Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ராஜாங்கமும் உட்கார்ந்துருக்காரு. ராஜாங்கத்துக்கு திடீர்னு கட்சி தலைவர் ஃபோன் பண்றாரு. ரொம்ப நன்றி அமைச்சரே, ரொம்ப நீங்க நல்ல சிறப்பா வேலை பார்த்து உங்க மருமகளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிட்டு நம்ம கட்சிக்கு நிறைய பேரும் புகழையும் சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே இருந்த கெட்ட பேரும் இப்போ காணாம போயிருச்சு. எல்லாம் உங்களோட தயவாலதான் அமைச்சரே. உங்க மருமக அந்த பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் சும்மா சூப்பரா பதில் சொல்லி நம்ம கட்சிக்கு இன்னும் நம்பிக்கையையும் பலத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. தமிழ்ச்செல்விக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்றாரு. உடனே ராஜாங்கம் வந்து, இருக்கட்டும் தலைவரே, இதுல என்ன இருக்கு, இது என்னோட கடமை அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே கட்சி தலைவர் கேக்குறாரு, உங்க மருமகளுக்கு எல்லா பரீட்சையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா தலைவரே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஏதோ மெடிக்கல் கேம்ப் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்க அதுக்கும் உங்க பையனை கூட அனுப்புங்க, உங்களால முடியாது நீங்க போறதுக்காக, அதனால உங்க பையனை நீங்க கண்டிப்பா அனுப்பியே ஆகணும். எதிர்கட்சிகள்லாம் நம்மள ஏதாவது சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, உங்க பையனையும் மருமகளையும் அந்த மெடிக்கல் கேம்புக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு தலைவர் சொல்லவும், கண்டிப்பா தலைவரை நான் அனுப்பி வச்சுறேன் அப்படின்னு ராஜாங்கமும் சொல்றாரு. இந்த விஷயத்த சேதுகிட்ட சொல்லவும் சேது அப்படியே நிக்கிறாரு. உடனே அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அடி போடு சக்க, நான் நினைச்சத தலைவர் ஃபோன் பண்ணி இப்போ ராஜாங்கத்துக்கு தெரியப்படுத்திட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்றாரு, அப்பா எப்படிப்பா என்னால முடியும் அப்படின்னு கேக்குறாரு. வேற வழியில சேது, நீ கூட்டிட்டு போய் தான் ஆகணும், என்னாலையும் வர முடியாது, நீ நம்ம தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்புக்கு போயிட்டு வந்துரு, கட்சி தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சாவித்திரி வருது. அண்ணே என்னண்ணே நினைச்சுக்கிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சாதகமாவே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இனி இந்த வீட்டு பொம்பளைங்க படிக்க கூடாது அப்படி இப்படின்னு பேசுவ, நீ என்னடானா அவளோட முழு படிப்புக்கும் நீயே கூட இருந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கனே, பத்தாததுக்கு அந்த தமிழ்ச்செல்விக்கு சேதுவோ பண்ணுலையே வேற பண்ண சொல்ற அப்படின்னு இங்க சாவித்திரி கடந்து கத்துது. உடனே ராஜாங்க வந்து, சும்மா இரு சாவித்திரி, இதுல நீ எதுவும் தலையிடாத, இது கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயும் அடைச்சிடுறாரு. அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிருது. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து சேதுவை கூட்டிக்கிட்டு தமிழ்ச்செல்வியை பார்க்க போறாங்க. அடே சேது, நீ தமிழ்ச்செல்வியை பத்திரமா காலையில கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்புக்கு போ அப்படின்னு சொல்லவும் உடனே சேது சொல்றாரு, என்ன செய்யறது, வேற வழி இல்லைல, கூட்டிட்டு போய் தானே ஆகணும் அப்படின்னு சேது கத்துறாரு. இதை கேட்டதுமே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்ன மாச்சு சொல்றீங்க, இவர் என்ன கூட்டிட்டு போறாரா அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. ஆமாண்டி, அத கட்சி தலைவரே ஃபோன் பண்ணி சேதுவை உன் கூட போயிட்டு வர சொன்னாரு, அதனால நீ என் பேரனையே கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்பா என்ன கேம்பு அதுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சியா நிக்குது. இவளுக்கு என்ன பண்ணாலும் இவ திரும்பவும் அந்த பாலை சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் ரெண்டும் வந்து ரொம்ப கடுப்பா நிக்குதுங்க. அப்புறம் பார்த்தா காலையில ஆயிருது. தமிழ் கிளம்பிடுறாங்க மெடிக்கல் கேம்புக்கு. சேது வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பார்த்து போயிட்டு வா சேது, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை தூக்கி கார்ல உட்கார வைக்கிறாரு. நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கமும் எதுவும் சொல்லலை. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பத்தா வந்து, அடே சேது, நீ தமிழ்ச்செல்விய பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் சேர்ந்து காலேஜுக்கு போறாங்க. காலேஜில் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பஸ்ல தான் எல்லாரும் சேர்ந்து அந்த மெடிக்கல் கேம்புக்கு போறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த மெடிக்கல் கேம்ப்ல ஜெனியும் வந்துடுறாங்க. என்ன சார், உங்க ஒய்ஃபை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறீங்க போலயே, கூட இருந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஜெனி வந்து சொல்றாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம காலேஜ் மேம் எல்லாரும் வந்துடுறாங்க. சரி கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மெடிக்கல் கேம்ப் இருக்கிற இடத்துக்கு அந்த கிராமத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம இங்கே தான் தங்க போகிறோம், இங்கே எல்லாத்துக்கும் ரூம் இருக்கு, நீங்கள் இங்கே உள்ள ரூமை யூஸ் பண்ணிக்கங்க, இங்கே உள்ளவங்களாம் ரொம்ப கிராமத்துல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு தக்கன நீங்கள் நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் வந்துட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளம்பி ரெடி ஆயிட்டாங்க. சரி வாங்க அங்கே உள்ள இடங்களெல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த கேம்ப் ரீதியாக படிப்பு ரீதியாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேது வந்துட்டு அவங்க படுறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட போகலாம், முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் பக்கத்தில் எதுவும் போகணும்னா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் மேடம் சொல்கிறாங்க. அதே மாதிரியே தமிழும் சேதுவும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. சேது வந்து தமிழை வீல் சேர்ல உட்கார வச்சு தள்ளிட்டு போறாரு. அப்போ பார்த்தா கரெக்டா அந்த கொடைக்கானல்ல அங்கே பார்த்த காட்டுச்சியம்மன் கோயிலில் பார்த்த அந்த அம்மா வர்றாங்க. அவங்கள பார்த்ததுமே சேது வந்து நல்லா இருக்கீங்களாமா அப்படின்னு கேட்கவும், என்னப்பா இது யாரு, அமைச்சரோட மருமகளும் மகனுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லும்போது, எப்படிமா இருக்க, ஏமா நீ உனக்கு என்னாச்சு காலுக்கு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அவங்களும் என்னம்மா வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு பார்த்து பத்திரமா இருக்கிறது இல்லையா அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. உடனே சேது வந்து அவங்கள பார்த்துட்டு என்னம்மா நீங்க அன்னைக்கு இவ வயிற்றுல வளர்றது இப்போ என்னோட அம்மா தான்னு சொன்னீங்கல்ல, எனக்கு பிறக்க போறது பொம்பளை பிள்ளை தானே சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோவமா பேசுறாரு. என்னப்பா அதுல என்ன சந்தேகம், உன் பொண்டாட்டி வயிற்றுல வளர்றது உன் புள்ள தானே, அதுவும் உன் அம்மா தான் மகளா வந்து பிறக்க போறா அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு காட்டுச்சியம்மன் முன்னாடி அந்த தீபம் எரிஞ்ச போது தமிழ்ச்செல்வி வயிற்றுல இவ வயிற்றுல குழந்தையே உருவாகல அப்படின்னு சொன்னதும் அவங்க ஷாக் ஆகுறாங்க. இப்போ இவ வயிற்றுல குழந்தை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் அது யாரு கண்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோமா பேசிட்டு போயிடுறாரு. அப்புறம் பார்த்தா தமிழ் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லவும் இதை கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் சேதுவை பாக்குறதுக்காக வர்றாங்க. ஐயா நான் கொஞ்சம் தான் பொறுமையா கேளுங்கய்யா நான் சொல்றத அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்கவும் அவங்க சொல்றாங்க, அன்னைக்கு நீ காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த போது இந்த பொண்ணு தான் உன்னை காப்பாத்த வந்துச்சு. அப்போ அங்கதான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்கீங்க. அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் அந்த மந்திர பழத்தை சாப்பிட்டு தமிழ்ச்செல்வி வயிற்றுல குழந்தை உருவாகிருக்கு. அதுவும் ஒரு குழந்தை இல்லை, ரெட்ட வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதை கேட்டுட்டு சேது அப்படியே புல்லரிக்கிறாரு. அப்பதான் அவர் நினைச்சு பாக்குறாரு அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே. சேதுவுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருது. என்னப்பா நான் சொல்றது சரிதானே அப்படின்னு கேட்கவும் இதை கேட்டுட்டு சேது வந்து அப்படியே அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. நீ அந்த புள்ளைய தப்பா மட்டும் நினைச்சிடாத என்னைக்கும், அவ ரொம்ப சுத்தமானவ, உனக்காக பிறந்தவ, அவளாலதான் நீ இந்த நிலைமைக்கு இருக்க, இல்லைனா அன்னைக்கு நீ என்னைக்கோ போய் சேர்ந்திருக்க கூடிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் இதை கேட்டுட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாரு சேது. தமிழ் வந்து இங்கே மெடிக்கல் கேம்ப்ல இருக்காங்க. இதை உடனே வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு சேது அப்படியே தமிழை பார்க்க வந்துகிட்டு இருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.